ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சென்னையில் மழை. உங்களுக்கு உங்கள் ஏரியாலாம் எப்படி எப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் அம்பத்தூர்லாம் செம்ம மழை. ஊர் சைடு மக்களும் பார்க்கறதுக்காக தான் சொல்கிறோம், நல்லா மழை பெய்யுது. சரி, அந்த மழையில் நாளைக்கு கார்த்திகை தீபன்ட்டு என் பொண்ணு ஃபோன் பண்ணா, மம்மி நம்ம ஊர்லலாம் கொழுக்கட்டை அவிப்பாங்கல்ல, எல்லார் வீட்லேயும் கொழுக்கட்டையும் அவிப்பாங்க, சர்ச்சுங்களுக்கு கொடுத்து விடுவாங்களாம், நீங்களும் அந்த கொழுக்கட்டையை அவிச்சு காட்டுங்களா மம்மி. நான் சொன்னேன், நிறைய கொழுக்கட்டை போட்டிருக்கம்மான்னு. இல்லை மம்மி, நீங்கள் ஏதாவது ஒரு கொழுக்கட்டை புதுசாக போடுங்க, மக்கள் எல்லாம் நாளைக்கு செய்யறதுக்கு இன்றைக்கி பார்ப்பாங்கல்லண்ணா. சரி பார்த்தேன் இந்த மழையில. சரி பாப்பா ஃபோன் பண்ணி சொல்கிறாள் மெனக்கிட்டுன்ட்டு உடனே சரி சொல்லிட்டு யாழ்ப்பாணத்து கொழுக்கட்டை செய்யலான்னு பார்த்தேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்பேன். ரொம்ப ஸ்ட்ரென்த்து அவங்க சாப்பிட்றதெல்லாம். சரி பார்த்தேன், அதையும் நம்ம செஞ்சுருவோம் அப்படின்னு தான் ஒரு கப்பு ஃபுல்லாக அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும் இடியாப்பம் போடுறதுக்கெல்லாம், இருக்கும். அதனால் அந்த அரிசி மாவும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இதில் வந்து இதில் ஒரு 1/4 கப்பு கோதுமை மாவு சேர்ப்பாங்க அதில். அதனால் அந்த கோதுமை மாவு எப்படின்னா ஆவி கட்டி தான் சேர்ப்பாங்க. அந்த ஆவி கட்டுறதுக்கு நம்ம வச்சுருக்கோம். இப்போ பார்ப்போம். இந்த பாருங்க, இப்போ ஆவி வச்சுருக்கேன், உள்ளே இருக்குது. அதை எடுத்துருவோம், நல்லா கொதிக்கும். அதை எடுத்து நம்ம ஒரு யானத்தில் எடுத்து வச்சுருவோம். தெரியும்னு நினைக்கிறேன், இதை காட்டுறேன். இந்த பாருங்க, அந்த அப்பா சூடாக இருக்குது. இந்த ஆவி கட்டியாச்சு. இந்த இருக்குது மாவு உள்ளே, உங்களுக்கு இதை தெரியுதா பாருங்கள் மாவு. இந்த மாவை நம்ம அதில் சேர்க்கணும். சுட சுட இருக்குது. நம்ம புட்டு வைக்கிற மாதிரி தான் அதை ஆவி காட்டி வைக்க சொல்லியிருக்காங்க. நான் ஆவி காட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்குள்ளே நம்ம அடுத்ததை பார்த்துருவோம். அப்புறம் அதுக்கு என்னென்ன தேவைங்க பாருங்க. அப்போ இது பச்சை பருப்பு, பச்சை பயிர்னு சொல்லுவோம்ல நம்ம ஊர் சைடில், அதை நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இப்போ வேக வைக்கணும். நல்லா குழையா ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சிடணும். சரி, அதை தான் வறுத்து வச்சுட்டேன். ஏன்னா இதை ஒவ்வொன்றா செய்யும்போது லேட் ஆகிடும். சரி, உங்களுக்கும் வீடியோ கொஞ்சம் சுருக்கமாக இருந்தால் ஈஸியாக இருக்கும் பார்க்கறதுக்கு, செய்யறதுக்குன்னு தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை வேக வச்சிடணும். நல்லா பசுமையாக வேக வச்சுருக்கேன். நானும் வேக வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். வெல்லம் அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டு நம்ம பூர்ணம் செய்யறதுக்கு, இது பூர்ணத்துக்கு இது. அப்புறம் எள், கருப்பு எள், அதையும் கொஞ்சம் வறுத்து வச்சுப்போம். தேங்காவையும் வறுத்து வச்சுப்போம். ஒன்று ஒன்றா நம்ம அதை நம்ம பயிர் வச்சுட்டு நம்ம வெல்லம் பாகு அதில் போட கிண்டும் போது எல்லாம் பார்த்துலாம். சுக்கும் ஏலக்காய் தூளும் வச்சுருக்கேன். இதில் உப்பு ஒரு பிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அதை பாருங்க. உப்பு ஒரு பிஞ்சு வச்சுருக்கேன் அதில் போட்டு கலக்கிறதுக்கு. இது நெய் சும்மா ஒரு ஸ்பூனு. அந்த குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், உங்களுக்கு கொழுக்கட்டை பார்க்கவும் ஒரு அழகு இருக்கும் நல்லா. அதுக்காக தான் தண்ணியை ரெடியாக கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு நம்ம வந்து இடியாப்பத்துக்கு பிசையறதுக்கு ஃபஸ்ட்டு இடியாப்ப மாவு பிசைஞ்சு வச்சுருவோம். இடியாப்ப மாவு மாதிரி கொழுக்கட்டைக்கு பிசைஞ்சு வச்சுருவோம். அடுத்தது நம்ம ஒன்று ஒன்றா இதை அதுக்குள்ளே பயிரையும் வேக வச்சுருவோம் குக்கரில் 3 விசில். நல்லா சுடு தண்ணி ஊற்றினா டக்குன்னு வெந்துடும். ஆனால் சுடு தண்ணி தான் ஊற்றுறேன். இந்த முங்குற அளவு தான், இந்த பாருங்க, இந்த அளவு தான் இருக்கணும். முங்குற அளவு உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவு தான் 3 விசில். உங்களுக்கு எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில். நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் எங்கள் சொந்தங்கள் என்ன நீ ஷேர் சொல்ல மாட்டேங்கிற, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லாருமே நம்ம மக்கள் செய்யும்போது நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆனாலும் நான் கண்டிப்பாக ஒரு வாட்டி சொல்லுவேனே அப்படின்னு. இல்லை சொன்னால் தானே செய்வாங்க. நாங்கள் இல்லை இல்லை எங்கள் என்னுடைய பார்க்குறவங்க என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவங்க கை ஆட்டோமேட்டிக்காக லைக்குக்கு போயிடும்னு இருக்கேன்.
கோதுமை மாவும் வேக வச்சு எடுத்தாச்சு. உங்களுக்கே பார்க்க தெரியும் சூடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆவி பறக்குது. அதை நல்லா உதுத்து விட்டுக்கலாம். எல்லாமே வித்தியாசமாக தான் செய்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டும் வருது, வித்தியாசமாக வருது. இவங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கு. ஆனால் நல்லா ஆவியில் காட்டி வைக்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, பூ போல் நல்லா கிண்டி நல்லா உதிர்த்து விட்டுருங்க. உதிர்த்து விட்டுட்டு இந்த நம்ம அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுருங்க. கொழுக்கட்டை பதத்துக்கு நம்ம வெந்நீரில் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா கொதிக்கிற வெந்நீரில். இப்போ நம்ம இந்த உப்பையும் ஏலக்காயும் இதுலேயே போட்டுருவோம். உங்களுக்கு பூர்ணத்தில் போடனாலும் போடலாம், இதில் போடனாலும் போடலாம், அது உங்கள் விருப்பங்கள். நம்ம உப்பை மட்டும் இதில் போட்டுடலாம். பூர்ணத்தில் நம்ம உப்பை மட்டும் போட்டாச்சு. ஏலக்காவை நம்ம பூர்ணம் செய்யும்போது போட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் பார்த்துக்கணும் அந்த கோதுமை மாவு வேகும்போது உங்களுக்கு அதுதான் மெயின். நல்லா உதுத்து விட்டுக்குங்க. இப்போ அடுத்து தண்ணி கொதி தண்ணி எடுத்துகிட்டு வருவோம். தண்ணி இந்த அளவு கொதிக்கணும். நல்லா கொதித்து கொஞ்சம் கொஞ்சமாக கையிலலாம் கிண்டக்கூடாது. நீங்கள் இதே மாதிரி ஒரு கரண்டியோ ஒரு ஸ்பூனோ வச்சு கிண்டுங்க. ஏன்னா நம்ம கை பொத்து போயிடும். அதையும் சொல்லிட்டோம் உங்களுக்கு. அப்புறம் கையில் பிசைஞ்சிக்கலாம். நல்லா சுடுது. அதுக்குள்ள நமக்கு அந்த பயிரும் விசில் வந்துடுது, ஒரு விசில் வந்துடுச்சு. நம்ம இப்படி கிளறி விட்டுட்டு கரெக்டான ஒரு கொஞ்சம் அளவு தெரியும் நமக்கே மாவு பிசைகிற அளவு. அப்போ வந்து அப்படியே வச்சுட்டு கையில் ஆறினோன்னா அப்படியே பிசைஞ்சிடணும் நல்லா. நாளைக்கு எல்லாருமே புது வகை கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். எங்கள் ஊரில் ஓலை கொழுக்கட்டைலாம் செய்வோம், அதுவும் நான் உங்களுக்கு செஞ்சுருக்கேன். அப்புறம் திணையில் செஞ்சுருக்கேன் கொழுக்கட்டை. நிறைய வித கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன் உங்களுக்கு. இடியாப்பத்துலேயும் செஞ்சுருக்கேன். இடியாப்பம் புழிஞ்சு அதில் கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன் பூர்ணம் வச்சு. எல்லாம் போய் பாருங்கள் என் லிங்க்கில் கண்டிப்பாக. இது கொஞ்சம் சூடு ஆறணுன்னா கை வச்சு பிசைவோம். மாவு பாருங்கள் இந்த அளவு வந்துச்சு. தண்ணி கரெக்டாகிடுச்சு. நம்ம தண்ணி வந்து நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். மாவு இந்த அளவு ஒட்டக்கூடாது கையில். சூப்பராக வந்துச்சு. இதை உருட்டி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே நம்ம போய் பூர்ணம் ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். அது பாட்டுக்கு இருக்கட்டும். மூடி போட்டு வச்சுருவோம். சின்ன சின்ன உருண்டைகளாக வேணா கூட அதை அப்படி நம்ம கொஞ்சம் இப்படி உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு முதல்ல நம்ம உருண்டை பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும் ஒரு பேப்பரில் தட்டுறதுக்கு. இந்த சைஸ் உருண்டை உருண்டை பண்ணி வச்சிடுறேன். உருண்டை பண்ணிகிட்டே மூடிடுவோம். ஏன்னா இது எண்ணெய்லாம் தடவை தேவையில்லை. நீங்கள் கரெக்டான பக்குவம்னா உருட்டினாலே சூப்பராக உருட்டு பட்டுரும். உங்களுக்கு கொழுக்கட்டை அழகாக செஞ்சு சாப்பிட்டலாம். சின்னதாக வேணாலும் சின்னதாக செஞ்சுக்கங்க, பெருசாக வேணாலும் பெருசாக செஞ்சுக்கங்க. அது அவங்கவுங்க விருப்பங்கள். இப்படி எல்லாத்தையும் உருட்டிடுவோம்.
இப்போ பயிர் பார்ப்போம் வெந்துருச்சானே. விசில் போடணும் சொல்லுங்க, வேறு ஒன்றும் இல்லை. சூப்பராக வெந்துருச்சு. இதை பாருங்கள், தண்ணியும் இல்லை, கரெக்டாக இந்த அமுங்கினா இப்படி அமுங்கிடணும். அந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். போதும். இனிமேல் நம்ம இதுக்கு வந்து எல்லாம் சர்க்கரை எல்லாம் கலக்கி இதையும் கலக்கணும். நம்ம ஒரு உள்ள பூர்ணம் ரெடி பண்ணணும். இப்போ வெல்லத்தை போட்டுருவோம். ஒரு கொஞ்சோண்டு தண்ணி, இவ்வளோண்டு தண்ணி ஊற்றி கரையட்டும். வெல்லம் கரையட்டும். வெல்லம் நல்லா இப்படி வந்தோடனே நம்ம ஏலக்காய் பொடி வச்சுருக்கோம்ல, சுக்கும் ஏலக்காவும் அதையும் போட்டுருவோம். சுக்கு எல்லாத்துலேயுமே சேர்ப்பேன், ரொம்ப நல்லதுன்னு. அப்புறம் எள்ளையும் போட்டுருவோம். எள்ளும் சுவை, நமக்கு எள்ளு வந்து பூர்ணத்தை தெரியும் இப்போ தான், ஆனால் சுவை சூப்பராக இருக்கும். தேங்காய் எல்லாத்தையும் அப்படியே வதக்கணும். உங்களுக்கு பாகு பதெல்லாம் கிடையாது. இந்த வெல்லம் கரையினா உங்களுக்கு வந்து வெல்லம் வந்து மண் இருந்துச்சுன்னா மட்டும் வடிச்சிருங்க. எனக்கு மண் இருக்காதனால தைரியமாக நான் போடுறேன். அப்புறம் பயிரையும் போட்டுருவோம். வேக வச்ச பயிரும் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து தெரியுமா. இதெல்லாம் உண்மையாகவே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா இப்படி நசுக்கி விட்டுக்கங்க. தேங்காய் நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். ஏன்னா பூர்ணம் கட்டியாக வரணும்ல உங்களுக்கு. அப்போ அது வரைக்கும் நல்லா இப்படி நல்லா இது பயிரெல்லாம் அமுக்கி விடுங்க. வெந்த பயிர் தான், நல்லா வெந்துடும். ஒரு 2 நிமிஷத்துல அது நல்லா அப்படியே கட்டியாகிடும் நல்லா. இந்த உங்களுக்கு அந்த கட்டியாக வரும்போது ஒரு ஸ்பூன் நெய். இப்போ மூடி வச்சிருவோம் ஒரு 2 நிமிஷம். இப்போ பார்ப்போம் பூரணத்தை. கொஞ்சம் நடுவில் அப்பப்போ கலரணும். இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா? அப்படியே குழஞ்சிரும் நல்லா. நமக்கு அப்படியே வெந்து அந்த வெள்ளத்தோட பாக்கே ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சுவையும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அந்த பயிர் அவ்வளோ சுவை, தேங்காயெல்லாம். இப்போ நம்ம நெய்யை ஊற்றி ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சம் ஆறினோன்னு தான் அது பிடிக்கணும். இந்த சும்மா ஒரு சின்ன சின்ன ஸ்பூனுக்கு நெய் சுவைக்காக குழந்தைங்க பெரியவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்களா. நம்ம செய்கிறது என்றைக்கோ ஒரு அந்த கொழுக்கட்டைலாம் அப்போ சூப்பராக நம்ம இப்படி செஞ்சு சாப்பிடணும், வேறு ஒன்றும் இல்லை. எல்லோரும் லைக் பண்ணிக்கிங்களாம்மா? அவ்வளோதான். இப்போ இந்த இந்த இப்படி திரண்டி வர இடத்துல நம்ம ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சிடும். இன்னும் இருக்கும் அந்த பயிர் வந்து நமக்கு இன்னும் இறுக்கம் கொடுக்கும். அப்போ நமக்கு பூர்ணத்தில் உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆற வச்சுட்டு அடுத்து நம்ம பூர்ணம் எப்படி ரெடி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த இது மாவு எப்படி தட்டணும்னு. அதுக்குள்ளே இப்படி ஒரு வாழை இலையில தட்டு போட்டு வச்சுட்டேன். வாழையுடைய ஸ்ட்ரென்த்தும் நமக்கு உள்ளே போகும். குழந்தைங்களுக்கு வாழை இலை ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. அதனால் அந்த இலையை அப்படி கட் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரெஷ்ஷாக போய் பறிச்சுட்டு வந்து தண்ணி இந்த அளவு தான். நல்லா தண்ணி கொதிச்சோன்னா நம்ம கொழுக்கட்டை வைக்கணும், ஸ்டவ் பற்ற வைக்கணும். இப்போ நம்ம இன்னும் மாவுலாம் தட்டலை, அதனால சரி இதை ரெடி பண்ணி வச்சிடணும். இன்னொரு தட்டு வேணாலும் இதையும் ரெடி பண்ணி நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். பத்தலாம் ஒரே இதில் பத்துச்சுனாலும் ஓகே, இல்லைன்னா இப்படி எடுத்து வச்சுக்கணும். அந்த சூப்பர் ஸ்ட்ரென்த்து இந்த இலையில. அவங்க வந்து மந்தார இலையில செய்வாங்களாம், நம்ம வாழை இலையில செய்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். எந்த இலை கிடச்சாலும் ஓகே. நம்ம அதுக்குள்ளே இந்த பட்டர் ஷீட்டை சும்மா நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு அந்த இது அது மாவை தட்டுறதுக்கு. அதில் லைட்டாக இப்படி எண்ணெய் தடவி வச்சுக்கேன். ஏன்னா ஒட்டக்கூடாதுல நமக்கு. சும்மா லைட்டாக இப்படி தடவி வச்சுக்கோங்க. தடவிட்டால் நமக்கு அப்படியே செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே வாட்டி செஞ்சாலே போதும், திருப்பி திருப்பி நம்ம எண்ணெய் தேய்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த பூர்ணமும் நல்லா ஆறிடுச்சு. இப்படி நம்ம எடுத்து கையில் உருட்டுனா அழகாக நமக்கு சின்னதாக கொண்டு எவ்வளோ சைஸ்க்கு வேணுமோ அவ்வளோ உருட்டிக்கலாம். இந்த இப்படி வச்சுக்கலாம் உள்ளே, அவ்வளோதான். நம்ம இதை வச்சுட்டு நம்ம இப்போ நம்ம அதை எப்படி தட்டணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். நம்ம ஒரு 2-3 பூரணத்தையும் உருட்டி வச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம உள்ளே வைக்கிற பூரணத்தை இப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம். எல்லா மாவையும் மீதி இருந்த மாவு இருந்தால் கூட உங்களுக்கு கெட்டு போகாது. ஏன்னா இதெல்லாம் வதக்கியிருக்கோம், அதனால் சூப்பராக இருக்குது. இப்படி எல்லாத்தையும் உருண்டை பண்ணி வச்சுருவோம். பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ நம்ம பூரணத்தையும் உங்களுக்கு நான் எப்படி செய்யணும்னு காட்டிடணும்ல. சின்ன பிக்னஸ் பிள்ளைங்க கற்றுக்கிறதுக்காக தான் இப்படி போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஒரு நல்ல தட்டை வச்சு இப்படி அமுக்கிடுங்க. அமுக்கும் போது அது நல்லா பட்டா அந்த ஷீட் அமுக்கிடும். அப்புறம் இப்படி நல்லா தட்டிக்கங்க. உங்களுக்கு இதில் பூர்ணம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். ஏன்னா நான் அந்த ஒரு இது வைக்கிறேன், ஏன்னா அப்போ தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்படி ரெண்டுத்தையும் வச்சு இப்படி அமுக்கிடுங்க. அவ்வளோதான், வந்துடுச்சா? இதை இனிமேல் அப்படியே மடித்து விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் சொல்லி தரேன் பாருங்க. நம்ம இந்த ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அதை வச்சு இப்படி செஞ்சுருங்க, ஒரு அழகு இருக்கும் உங்களுக்கு சூப்பராக பார்க்கும்போது. நான் இப்போ அப்படி தான் செய்ய போகிறேன். ஓகேவா? இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருவோம். நான் கையிலே தட்டிடுறேன், ஏன்னா அது நமக்கு பழகிடுச்சு. கையில் தட்டாத பிள்ளைங்களுக்காக தான் நம்ம இப்படி மேலெல்லாம் வைக்கணும்னு சொல்கிறோம். பூர்ணமாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ. டேஸ்ட்டு நிறையா வச்சா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ஒரு உருண்டையில் இவ்வளோ தான் வைக்கிறேன். அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணியாச்சா. பார்க்க அழகாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிடுவோம். இப்போ கொஞ்சம் மாவும் இருக்குது, இதுலேயும் மாவு 4 மாவு எடுத்து வச்சுக்கேன். ஏன்னா ஏர் ஃப்ரையரில் செய்கிறதுக்காக செஞ்சு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு இந்த 2 6 போதும். நம்ம அதுலேயும் செஞ்சு பார்க்கணும்ல டேஸ்ட்டு, அதனால் அதுக்காக வச்சுருக்கேன். அப்புறம் நல்லா சூடு ஆயிடுச்சு, கொதிச்சிச்சு. நம்ம இப்போ தூக்கி ஒன்றுனா வச்சிடுவோம். சூடாக இருக்குது. இப்போ இப்போயே வாசனை, வாழையில வாசனை.
நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி தான். நமக்கு ஒரு தட்டே போதும், ரெண்டு வேண்டாம். ஏன்னா நம்ம மொத்தமாக செஞ்சுதான் ரெண்டு தேவைப்படும். நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் இட்லி வேக வைக்கிற மாதிரி ஸ்லோவில் வச்சாச்சு. 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது பாருங்க, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம வந்து ஆறுனோன்னு தான் டேஸ்ட் பார்க்கணும். அது பாருங்க, சூப்பராக பசுமையாக வெந்துருச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனோன்னு டேஸ்ட் பார்த்துருவோம். இதை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இனிமேல் நம்ம டேஸ்ட்டு பார்க்கணும்ல, டேஸ்ட்டையும் பார்த்துருவோம். டேஸ்ட்டு காட்டிடுறேன். வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலரும் நமக்கு அந்த கோதுமை போட்டுனா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது நம்ம ஊருக்கும் அவங்களுக்கும். சுவையும் பார்க்கணும். அதை பிக்கும் போதே சூப்பராக பிக்க நம்ம உள்ளே வந்து நம்ம பூர்ணம் வச்சுருக்கிறத பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இப்படி உங்களுக்கு கோதுமை மாவு சேர்க்க பிடிக்கலாம், அரிசி மாவு வச்சா நம்ம இந்த பூரணத்தை செய்ய செம சென்ட்டு, செம டேஸ்ட்டு. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டே இருக்க தோணுது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு எல்லோரும் கொழுக்கட்டை சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. பாய். கார்த்திகை தீபத்துக்கு.